ஒரு பக்கம் அன்னாளுக்கு வீட்டுல அடைக்கப்பட்ட கதவு, இப்ப பிள்ளை வேணும்னு சொல்லி ஜெபிக்கிறான், கர்ப்பம் தரிச்சாச்சு. இப்ப வீட்டுல இனிமே யாரும் அவளை அவமானப்படுத்த முடியாது, வேதனைப்படுத்த முடியாது. கர்த்தர் திறந்த வாசலை வைத்துட்டார். நீ அந்த குழந்தை பெற்றெடுத்ததற்கு பிறகு அந்த குழந்தையை கொண்டு எங்க விடணுங்க? ஆலயத்துல விடணும். ஆலயத்துல விடும்போது எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க, இவனா சாமுவேலா, கோராக்குடைய வம்சம் தானே, ஆல்ரெடி அவெல்லாம் பூமி திறந்து விழுங்கப்பட்டவன் தானே, அவன் எங்க போய் ஆசாரி ஊழியம் செய்ய போறான்? சில நேரங்களில நம்முடைய குடும்ப பின்னணியும் நம்முடைய பேக்ரவுண்டு இல்லை நம்ம ஒரு காலத்துல செஞ்சுட்டு இருந்த பாவம், இது எல்லாத்தையும் இந்த உலகம் சுட்டி காட்டி, இவன் இப்படி இருந்தவ தானே, இந்த மகள் இப்படி இருந்தவங்க தானே, இவ எங்கினுமே ஒண்ணு முன்னேற போறான், இவ எங்கினுமே வாழ போறான், இவனுடைய முன்னாடி வாழ்க்கை நமக்கு தெரியாதா, இவங்க குடும்பத்தினுடைய லட்சணம் நமக்கு தெரியாதா, இவங்க வாழ்ந்த விதங்கள் நமக்கு தெரியாதா என்று சொல்லி அநேக நேரங்களிலே நம்முடைய பின்னான வாழ்க்கையை குறித்து சொல்லி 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 உங்களை என்னையும் வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கலாம், அடைக்கப்பட்ட கதவுகளா. ஆனா அங்கேயும் அன்னாளுடைய ஜெபம், ஆண்டவரே நீங்க சொன்ன மாதிரியே கொடுத்தீங்க, உங்க கையில கொண்டு வந்து கொடுத்துட்டார். யாரெல்லாம் இவெல்லாம் ஆசாரினா இருப்பதற்கு தகுதியே இல்லைன்னு நினைச்சாங்களோ அந்த சாமுவேலத்தா முதல் தீர்க்கதரிசியாகவும் முதல் நியாயாதிபதியாக கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ